கடந்த 32 ஆண்டுகளாக என்னோடு பயணித்து வரும் என் அருமை ஊடக பெருமக்களே, பத்திரிகை, தினசரி, வாராந்திரி, மாதாந்திரி, அதை தவிர ஃபோட்டோகிராஃபர்ஸ், அங்கே இருக்கிற இணையதள நண்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். இப்போல்லாம் இது ஒரு ட்ரெண்டாகவே போச்சு. யாரை பார்த்தாலும் சின்ன வயசுலேருந்தே நான் உங்கள் ஃபேனுங்கிறாங்க. ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சு சார்லி நம்ம ரெண்டு பேருக்கும். யாரை பார்த்தாலுமா இதை இப்படி சொல்லுவாங்க? ஸ்கூல்ல இருந்தே நான் உங்கள் ஃபேனுங்கிறாங்க. இல்லாட்டி என்ன செய்கிறாங்க, ஃபோனை கொடுத்து சார் எங்கள் அப்பா உங்களோட பேசணுங்கிறாருங்க. கேட்டாக்க, சார் உங்களுக்கு தெரியாது எங்கள் அம்மா உங்கள் பயங்கரமான ஃபேனுங்கிறாரு அவர். இப்போ நாம என்ன தியாகராஜர் காலத்துல இருந்தால் நாங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கோம். வேர் ஆல்சோ யூத்யா யா. அது ஒரு விஷயம். அப்புறம் ரொம்ப நன்றி சொல்லணும் நிக்கில் சாருக்கு. ஏன்னா அவருடைய மெயின் பிக்சரை போட்டுட்டு அடுத்தாப்புல எங்களுடைய Vellai Pookal ட்ரெய்லரையும் போட அனுமதிச்சார். அதுக்கு ஒரு நன்றி. லைட்டை ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் லைட் போடும்போது வேறு ஷர்ட்டு போட்டிருந்தாரு. நம்மளாம் லைட் ஆஃப் ஆனால் ஷர்ட்டை கலட்டுவோம். ஆனால் அவர் இல்லை, தூங்க முன்னாடி கழட்டிட்டு தானே படுப்போம். நான் இன்னசென்ட்டாக சொல்கிறேங்க, எதாக இருந்தாலும் எங்க 3 பேர் ஒன்றா உட்காந்து பேசுகிறீங்க பார்த்து, வேற நான் என்ன சொல்கிறது. மறுபடியும் போடும்போது வேறு கலர் சட்டை நம்மெல்லாம் கலட்டுவோம். அவர் ஆனால் மறுபடியும் லைட் வரும்போது போட்டுட்டு புதுசாக நிற்கிறாரு. தூங்கும்போதாவது கழட்டு வரா தெரில எனக்கு. What ever it is, எப்போவுமே புதுசாகவும் யூத்ஃபுல்லாகவும் தன்னை எப்போவுமே வச்சிருக்கிறாரு. That's why is in that stage. One thing, Vellai Pookal, உதிரி பூக்கள் எப்படி tamil திரையுலகில் ஒரு ட்ரெண்ட் செட்டராக வந்து இப்படியும் படம் எடுக்கலாம் என்று காட்டியதோ, அது வந்து கிட்டத்தட்ட 40 வருடங்கள் தாண்டியது. அதனுடைய கிரேட் மேக்கரை நம்ம இப்போ இழந்துட்டோம். இருந்தாலும் அவருடைய படைப்புகள் அதன் உன்னதத்தை பேசிக்கொண்டே இருக்கும் இனி எத்தனை நூற்றாண்டுகளானாலும். That is the greatness of Mahendran sir. அதே மாதிரி ரொம்ப நாள் கழித்து Vellai Pookal இப்போ வருது. இந்த Vellai Pookal வந்து இது ஒரு ட்ரெண்ட் செட்டராக இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. காரணம் என்னென்னா, ஒரு வே ஆஃப் டெல்லிங்னு இருக்கு இல்லையா, ஒரு படத்தை சொல்லும் முறை. எந்த கதையை வேணாலும் நம்ம படமாக எடுக்கலாம். ஆனால் இப்போது ஜெயிக்கிறது எப்படின்னாக்க அதை சொல்லும் முறையில் தான், வே ஆஃப் டெல்லிங். அதில் வந்து வித்தியாசப்படும் பொழுது அந்த இயக்குனரும் அந்த டீமும் உன்னிப்பாக கவனிக்கப்படுகிறது. இது என்னுடைய சிம்பிள் அப்சர்வேஷன். அப்படி எத்தனை படங்களை நீங்கள் பார்ப்பீங்க? இப்போ உண்மையில் படம் எடுக்கிறது நாங்கள் ஆக்சுவலாக பாவமே இல்லைங்க. உண்மையான பாவம் யார் தெரியுமா? ஒரு நாளைக்கு 3 ஷோ பார்க்குறாங்க விமர்சனம் பண்ணுறதுக்கு. அவங்கள நினச்சாதான் எனக்கு பரிதாபமாக இருக்குது. இந்த 3 ஷோ பார்க்க, வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை பார்த்தா அன்றைக்கி பார்க்கணும், வெள்ளிக்கிழமை பார்க்கணும், சனிக்கிழமை பார்க்கணும், ஞாயிற்றுக்கிழமை பார்க்க, காலைல 5 மணி ஷோக்கு சில பேர் கூப்பிட்றாங்க. ஒரு நாளைக்கு மத்தியானம் 3 மணிக்கு ஒரு ஷோ, 6 மணிக்கு ஷோ, நைட்டு 9 மணிக்கு ஒரு ஷோ. இவ்வளவையும் பார்த்துட்டு குழப்பம் இல்லாமல் விமர்சனம் பண்ணுறீங்களே, you are all great.
அதுக்கு உங்களுக்கு தான் உண்மையிலே நம்ம எல்லாருமே ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம், உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கலாம். ஏன்னா அந்த படத்தில் உள்ள ஒரு சீனையும் இந்த படத்தில் ஒரு சீனையும் கோர்த்து விட்டு புதுசாக ஒரு விமர்சனம் பண்ணிட்டீங்கன்னா யார் பார்க்குறது? Real great effort. இன்றைக்கி வந்து மீடியாவுடைய கடமை, மீடியா பெருத்திருக்கிறது உண்மைதான். கையில் ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்க எல்லாருமே இன்றைக்கி மீடியா ஆகிட்டாங்க. ஆனால் ஆத்தென்டிகேட்டட் மீடியா, ஒரு அதிகாரப்பூர்வமானு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு நியாயமான ஒரு நிரந்தரமான மீடியா அப்படிங்கும்போது தன் பெயரை சொல்லிக்கொண்டு, தன் பத்திரிகையின் பெயரை சொல்லிக்கொண்டு, தன்னுடைய சேனல் பெயரை சொல்லிக்கொண்டு, தன்னுடைய ஊடகத்தின் பெயரை சொல்லி அந்த விமர்சனத்தை சொல்கிறாங்க பாருங்கள், they are great. ஏன்னா அவங்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் இருக்குது. அவங்க என்ன சொன்னாலும் நீங்கள் தானே இப்படி சொன்னீங்க, நாளைக்கு அவங்கள கேட்க முடியும் நம்ம. அதில் அவங்க சில விஷயங்களை ஆணித்தரமாக சொல்கிறாங்களே, that is the greatness of media. அது ஒன்று. ஸோ இந்த கதை வந்து டெல்லிங் எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. இது ஆக்சுவலாக இந்த கதையை ஃபஸ்ட் நான் கேட்டப்போ இந்த யூனிட்டை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாதுங்க. திடீர்னு சியாட்டில் கிளம்பி வாழ்கிறாங்க. சியாட்டில் எங்கே இருக்குன்னே முதல்ல தெரியாது எனக்கு. அதை முதல்ல நான் எடுத்து, நான் எப்போ ஹிஸ்ட்ரி ஜாகிரஃபியில் ரொம்ப வீக்கு நான். ஸ்கூலில் படிக்கிற காலத்துலேயே சிந்து நதின்னு சொல்லிட்டு காவேரியிலலாம் டிக் பண்ணியிருக்கேன் நான். இது உண்மையில் நடந்தது. ஏன்னா சிந்து நதி எங்கள் அப்பா தான் ஸ்கூல் இன்ஸ்பெக்டர். இது நமக்கு ஆஃப் the track கொஞ்சம் போகலாமா? டைம் இருக்கா? நிக்கில் சார் நீங்கள் சொல்லணும். ஏன்னா எந்த சேரில் உட்காருன்றதை கூட நீங்கள் சொல்லி தான் உட்காடுறோம். அதனால் அதையும் கேட்டுக்கணும்ல. இப்போ பேசலாம் இல்லையா? Okay okay. எத்தனை நாளுக்கு அனுபவிக்கிறது? நீங்கள் பல வருஷமா நாம எல்லாம் ஒன்றா சேர்ந்து தானே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். பட் என்ன பண்ணுறது, மனுஷன் கரெக்டாக இருக்காரு, என்ன பண்ணுறது, வேற வழி இல்லை. சரி ஓகே, எங்கே நின்று எங்கே விட்டேன்? எங்கள் அப்பா வேலை என்ன தெரியுமா? என்னுடைய தந்தையார் வந்து ஸ்கூல் இன்ஸ்பெக்டராக இருந்தார். ஸ்கூல் இன்ஸ்பெக்டர்னா திடீர்னு ஸ்கூலுக்குள்ளே வருவாங்க, பசங்களை பார்த்து கேள்வி கேட்பாங்க, அதுதான் ஸ்கூல் இன்ஸ்பெக்டர் வேலை. அதில் எங்கள் அப்பா ஸ்கூல் இன்ஸ்பெக்டராக இருக்கும்போது என் கிளாஸ்க்கே ஒரு தடவை வந்தார். நான் அங்கே உட்காந்து, நான் ரொம்ப ரொம்ப ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டுங்க, நான் ரொம்ப படிக்கிறேன், ரொம்ப ஆவரேஜ். அதனால தான் சினிமாவுக்கு வந்துட்டேன். உங்களுக்கே புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கோங்க, புரியாதவங்க புரிஞ்சவங்க கேட்டு தெரிஞ்சுக்க. ரொம்ப படிச்சிருந்தா இவங்கள மாதிரி டெக்கி ஆயிருப்பேனே, அமெரிக்காவிலே சியாட்டில் இன்ஜினியர் ஆயிருப்பேனே. ஸோ வந்துட்டு என்கிட்ட வந்து அந்த பையன் யாருன்னு என்னைய காட்டுறாரு, வேணும்னே நக்கல் பண்ணுறாரு. உடனே சார் அவருக்கு எப்படி சொல்ல, உங்கள் பையன் தான் சார் அவருன்னு எப்படி சொல்ல முடியும்? விவேகானந்தன். அந்த பையனை கூப்பிடுங்க அப்படின்னாரு. எங்கள் அப்பா. நான் வந்து நின்னேன். இந்த மேப்பில் சிந்து நதியை காட்டினார். கரெக்டாக கூட்டிய காவேரியில் கையை வச்சு. ஏன்னா அவ்வளவு தூரம் எனக்கு அந்த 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 ஹிஸ்டாரிக்கல் ஜாகிரபிக்கல் மைண்டு. ஆக சியாட்டில் பார்த்தேன், அது எங்கேயோ அமெரிக்காக்குள்ளே ஒளிஞ்சு கிடக்குது. எங்கடா போகிறது சார்? நீங்கள் மட்டும்தான் சார் வர முடியும், கூடலாம் ஒரு ஆளை கூப்பிட்டு வர முடியாது சார். சரி வர்றேன். என் கூட செல்முருகன் எல்லா படத்துலையும் வருவானே, அவனை லைட்டாக கூப்பிட்டுக்கிறேனே கூட. 20 வயசு பொண்ணுக்கு அப்பாவை நடிக்கணும் ஒரு ஓகேயா? சே, அவன் எப்படி 2 வயசு குழந்தைக்கு அப்பாவை நடிக்கிறதுக்கே அவன் ஓகே இல்லை. இருக்கானா? போயிட்டான் போல இருக்கு. இப்படிலாம் சொல்லுவேன்ட்டு அவுட் போயிருப்பான். ஓகே. ஸோ அதனால் அப்போ என்ன பண்ணணும் சார்? அது ஒரு பொண்ணோட அப்பா, அதுக்கேற்ற அந்த மெச்சூரிட்டி அதெல்லாம் இருக்கணும் சார்.
அப்போ தோணுச்சு எனக்கு, ஏன் சார்லி யூஸ் பண்ணக்கூடாது? சார்லியை பற்றி நான் நிறைய சொல்லுவேன். சார்லி வந்து ஒரு பண்பட்ட குணச்சித்திர நடிகர், அவருக்குள்ளே எப்போவுமே ஒளிஞ்சிக்கிட்டு இருப்பார். அதை எப்பயாவது தான் டேப் பண்ணி வெளியே எடுப்பாங்க. தேவையில்லாமல் அவர் காமெடியில் நிறைய யூஸ் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் அவருக்குள்ளே உள்ள பெர்ஃபார்மன்ஸ் உள்ள ஒரு ஆக்டர் இருக்காருன்னு சொல்லி நான் சஜஸ்ட் பண்ணேன். அவரும் வந்தார். அது அற்புதமாக நடந்துச்சு ஷூட்டிங் 1 மந்த்து. அதாவது நம்ம இங்கே ரெகுலராக இருக்க மாதிரி இப்போ தனித்தனி டிபார்ட்மெண்ட்லாம் கிடையாது, ஒரே ஆள் எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் பார்ப்பாங்க. அது நீங்கள் சொன்ன மாதிரி கரெக்டாக. ஆமாம், படக்குன்னு ரூமுக்குள்ளே ரொம்ப வெல் ஸ்டைலிஷாக ட்ரெஸ் பண்ண 3 லேடிஸ் உள்ளே வந்து பேண்ட்டை கழட்டுக்க சார்பாங்க. பக்குங்க, என்னங்க ஏமன? இல்லை சார் இந்த பேண்ட்டு போட்டுக்கோங்க சார், நான் அடுத்த பேண்ட்டை கொடுப்பாங்க. பார்த்தா அது காஸ்டியூம் டிபார்ட்மெண்ட். நேற்று நீங்கள் தானே இட்லி சாம்பார்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்க. ஆமாம் சார், வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம், இப்போ நீங்கள் ட்ரெஸ்ஸை மாற்றுங்க அப்படிம்பாங்க. யார் காஸ்டியூம் டிபார்ட்மெண்ட், யார் ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட், யார் எந்த டிபார்ட்மெண்ட் ஒன்றுமே புரியாது. அதனால் எல்லார்ட்டையுமே மரியாதையாக பேசுவேன். யார் ப்ரொடியூசர் யார் ப்ரொடக்ஷன்னே தெரியலையே, அப்புறம் என்ன பண்ண முடியும்? ஸோ பாருங்கள், அஜய் பக்கத்தில் தீகா, வருண் எப்போவுமே சீரியஸாகவே ஃபேஸை வச்சுருப்பார். படம் நல்லா வந்திருக்கு சார் அப்படின்றது கூட சோகமாக தான் சொல்லுவார். ரொம்ப குழந்தை மனசுங்க. பாருங்க, விஜயை பார்க்கணுன்றது ஒரு கோரிக்கையாக மேடையில் வைக்கிறாரு. நான் அவரை என்னத்த சொல்கிறது? ஆனால் வாழ்த்துனார் என்னை. இதை நான் சொன்னேன், சார் நான் காமெடி பண்ணும்போதெல்லாம் செம்ம ஹிட் ஆவேன் சார். எந்த ஹீரோவோட புது முகத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க, என் காமெடினால படம் நல்லா ஓடும் சார். அப்படிலாம் நிறைய ரெக்கார்டு வச்சுருக்கேன் நான். ஆனால் நான் மெயின் கேரக்டர் பண்ணால் மட்டும் அது கொஞ்சம் ஒரு மாதிரி ஏதாவது ஆகிடுது. ரிலீஸ் டைம் நான் தான் பாலா என்னுடைய கெரியர்லேயே பெஸ்ட் படம் நான் நினச்சேன். ஆனால் கரெக்டாக அந்த டைமில் ஒரு அட்வான்ஸாக வந்துச்சு பாபநாசம். பாபநாசம் வந்ததில் இது நாசமாச்சு. ஏன்னா எல்லா தேட்டரையும் kamal சார் வாங்கிட்டு போயிட்டாரு. உடனே kamal சாரால் வீழ்ந்த Vivek னு தலைப்பு கொடுத்துறாதீங்க தயவு செய்து, கையெடுத்து கும்பிட்ற, எலெக்ஷன் டைம் வேற, இந்த கும்பிடு kamal சாருக்கே கும்பிட்ட மாதிரி நினச்சிக்கிட்டு அவரு போட்டு விட்டுறாதீங்க ஐயா. அந்த நேரத்தில் கரெக்டாக அந்த படம் ரிலீஸ் ஆன உடனே என்ன ஆச்சுன்னா எல்லா தேட்டர்லாம் போயிடுச்சு. படம் பார்க்கறதுக்கு அதான் மாப்பிள்ளை பொண்ணு ரெடி, மண்டபம் கிடைக்கல, படம் ரெடியாக இருக்குது, தேட்டர் கிடைக்கல. இப்படி ஒவ்வொரு பிரச்சனையாக ஒவ்வொரு படமும் சந்தித்தது. அதை அவர்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அதை இப்படியா ஓப்பனாக சொல்லுவார் மேடையில், அதையும் சொல்லிட்டாரு. ஆனால் ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்காரு, அந்த இதெல்லாம் முடிஞ்சுது சார், இந்த படம் உங்களை நிறுத்தும் சார் அப்படின்னு சொல்லியிருக்க வருணுக்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நல்ல யூனிட்டு, அற்புதமான யூனிட்டு. இந்த யூனிட் வந்து ஒரு புது ட்ரெண்ட் செட்டர்ஸாக tamil சினிமாவுக்குள்ளே வந்திருக்காங்க. இவங்க பெரிய சாதனைகள் படைப்பாங்க. இந்த படத்தோட கேமரா ஜெர்ரி, ஜெரால்டு என்ற ஜெர்ரி, ஒரு அதோட இந்த படத்தோட எடிட்டருக்கும் பெரிய பங்கு இருக்குது இந்த படத்தோட வெற்றிக்கு. ஏன்னா இந்த மாதிரி கதைகளை வந்து ஒரு எடிட்டிங்கில் தான் வந்து மிரட்ட முடியும். நம்ம என்ன தான் நடித்து கொடுத்துருந்தாலும் நம்ம அந்தந்த ஷார்ட்டை தான் நடிப்போம் நாங்கள். ஆனால் அதை எடிட் பண்ணி இதை அதை எடுத்து எடுத்து கட் பண்ணி போட்டு ஒரு மேஜிக் பண்ணுறாங்க பாருங்கள். That is editors work. அந்த விதத்தில் பிரவீனை வந்து ரொம்ப பாராட்டணும். அந்த மாதிரி வந்திருக்குது. அப்புறம் இந்த மாதிரி படங்களுக்கு மெயின் ஸ்ட்ரென்த் வந்து ஆர்ஆர்.
பின்னாடி ஓடுற மியூசிக்கு, அதில் நீ பாதி படத்தை வந்து நம்ம எப்படி இளையராஜா பல படங்களை தன்னுடைய ஆர்ஆர் மூலமாக மட்டுமே நிறுத்தினாரோ அது மாதிரி இந்த படத்தோட ஆர்ஆர் இந்த படத்துடைய ஜீவ அமிர்தமாக படம் முழுக்க வந்திருக்குது. அப்புறம் director Vivek is going to be, எப்படி சொல்கிறது எனக்கு தெரியல. நான் யாரையும் குறிப்பிட்டு அவர் மாதிரி வருவார் இவர்னு சொல்ல விரும்பலை. அவருடைய மனசுக்குள்ளே யாராவது ஒரு ஆதர்ச இயக்குனர் இருக்கலாம், அது எனக்கு தெரியல. But Vivek will be unique piece, ஒரு வித்தியாசமான ஒரு இயக்குனராக மக்களால் இனிமேல் அறியப்பட போகிறார் அப்படின்ற உத்தரவாதத்தை நான் கொடுக்க முடியும். கேமரா, இதோட மியூசிக் வந்து ராம் கோபால்னு ஒருத்தர், நீங்கள் ஒரு பாட்டு கேட்டீங்க. இந்த படம் வந்து பாட்டுக்காக எடுக்கப்பட்ட படம் அல்ல, அதனால பாடல்கள் மேலே அவர் நிறைய கவனம் செலுத்தியிருக்க மாட்டார். பட் அந்த மியூசிக் ஒரு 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 drop of ink makes million people திங்க்ன்ற மாதிரி ஒரு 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 பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதை போல் ஒரு சாங் நீங்கள் கேட்டீங்க, அவ்வளோதான். அப்புறம் இன்னொரு ஒரு சாங் நமக்கு இருக்குது. ஸோ இது ஒரு என்னோடய ரெக்வெஸ்ட் ஒன்றே ஒன்று தான். இந்த படத்துடைய இறுதி காட்சி ஒன்று வருங்க, அதை முத முதல்ல பார்க்க போகிறது நீங்கள் எல்லாரும் தான். உங்களுக்கு தான் 16ஆம் தேதி போட்டு காட்டுறாங்க. என்னோட ரெக்வெஸ்ட் உங்களுக்கும் இதுக்கு பின்னாடி திரையில் பொதுமக்கள் பார்க்க போகிறாங்க, அவங்க ரெண்டு பேருக்குமே இப்போவே நான் அந்த வேண்டுகோளை வைக்கிறேன். அந்த கடைசி அந்த ஒரு நிமிஷத்தை மட்டும் தயவு செய்து ரிவீல் பண்ண வேண்டாம் அப்படின்றத மட்டும் தான் ரெக்வெஸ்ட்டாக வைக்கிறேன். ஏன்னா அந்த சஸ்பென்ஸ் உடஞ்சிருச்சுன்னா படம் ஆரம்பத்துலேருந்தே இது எல்லாமே ஒரு ஷோவுக்கு தான் சொன்ன மாதிரி இருந்தாலும் அந்த சஸ்பென்ஸ் அது வரைக்கும் மெயின்டைன் பண்ணலாமே அப்படின்ற ஒரு ஆசை தான் எனக்கு. ஸோ அதை மட்டும் ஒரு ரெக்வெஸ்ட்டாக வைக்கிறேன். அஜயும் திகாவும் பேசும்போது என்னை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலை, மறந்துருப்பாங்க. பட் நான் அவங்கள மறக்காமல் நினைவூட்டுறேன். நல்ல ப்ரொடியூசரு, பரவாயில்ல, சின்ன பசங்க தானேப்பா, ஏதோ மறந்து எவ்வளவோ டென்ஷனு விடுங்க, நல்லா பேசுனீங்க. அந்த அந்த கடைசியில் உட்காந்துருக்கான் பாருங்க, அவன் வந்து ஏதோ கேட்பரிஸ் சாக்லேட் ஆடில் வர்ற பையன் நினச்சிடாதீங்க. அதாவது சாக்லேட் பாய் இமேஜ் மாதிரி இப்போ தெரியும். But that fellow is a fighter. இனிமேல் வரப்போகிற படங்களில் நீங்கள் உணர்வீங்க. அவருக்குள்ள நம்ம தமிழ்நாட்டு ஆடியன்ஸ்க்கு யாரை பிடிக்கும் தெரியுமா? ரொம்ப அமுல் பேபி தனமாக இருந்தால் ஒரு பையன் அவன் பழம்டான்ட்டு போயிடுவாங்க நம்ம ஆடியன்ஸு. கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கணும், கொஞ்சம் தப்புகள் பண்ணணும். சில தவறுகள் மனிதனை வந்து அழகாக்கும், சில தவறுகள் மனிதனை பெரும்பான்மையான ஆண்களுடன் சேர்த்து அழகு பார்க்கும். அது மாதிரியான ஆள் அவன். அதனால் வேறு என்னென்ன தவறுகள்லாம் சியாட்டில் பண்ணாருன்னு கேட்காதீங்க, நான் அதை சொல்ல வரல. அங்கே ஒன்று நடந்துச்சு. ஷூட்டிங் நடக்கும்போது ஒரு பொண்ணு, ரெண்டு ஆம்பளைங்க, 3 பேர் சேர்ந்த கேங்கு இவரை நோட் பண்ணிக்கிட்டே இருந்து இவருடைய செல்ஃபோனையும் வேலட்டையும் திருடிட்டானுங்க. ஊர் தெரியாத ஊர், பேர் தெரியாத ஊர், மொழி புரியாத ஊர்.
அது டூரிஸ்ட் பிளேஸ் வேறு, யார்கிட்ட போய் கேட்க முடியும்? பட் இந்த பையனுக்கு அவங்க 3 பேர் மேலே டவுட் வந்துச்சு. உடனே என்ன பண்ணார், ஷூட்டிங்கை விட்டுட்டு அவங்கள ஃபாலோ பண்ணியிருக்காரு. ஆமே ரைட்? பாருங்கள், ஷூட்டிங்கை கவனிக்காமல் இதுலேயே புரியுதா, பொதுமக்கள்கிட்ட போகிறானா, நெருங்குறானா, தொழிலில் கவனம் செலுத்தாமல் போகிறானா, கரெக்ட். ஸோ அப்படியே போய் அவங்க பின்னாடியே போய் விரட்டி, ஏன் இவன் பின்னாடியே வரான் அவங்களுக்கு தெரியும்ல, அவன் அவனுடைய செல்ஃபோனையும் பர்ஸையும் தானே திருடி இருக்காங்க. ஒரு இடத்துல போய் மறிச்சிட்டான். மறிச்சிட்டு I lost my wallet and why are you calling, why are you asking us, we are innocent. No இல்லை அல்ல இல்லை, எனக்கு ரொம்ப டவுட்டாக இருக்கு உங்கள் மேலே, நான் பார்க்கணும், உங்களை செக் பண்ணணும்னு. Will call the police அப்படின்றாங்க. இவன் பார்த்தான், அதைத்தான் நானும் செய்யலாம்னு நினச்சிருந்தேன், நீங்களே கூப்பிடுங்கன்ட்டு இருக்காங்க. உடனே ஒன்று சார் அப்படின்னு இப்படி பரபரப்பு நடந்துக்கிட்டு இருக்கும்போது இவன் என்ன பண்ணிட்டான், இதாவது இந்தியன் ஃபோன்னாக்கா அவங்க ஆஃப் பண்ண மாட்டாங்க இல்லையா?
அது ஆப்பிள் ஃபோன் தான் அவங்களுக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க. My phone எங்கே சுவிட்ச் ஆஃப் பட்டன் இருக்குன்னு தெரியாது.
இவன் ஃபோனில் சுவிட்ச் ஆஃப் பட்டன் எங்கே இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாதுங்க. அப்படின்ட்டு தான் யோசிச்சு டக்குன்னு வேற ஒருத்தட்ட ஃபோனை வாங்கி இவன் தான் நம்பர் அடிச்சிருக்கான். அடித்தோடனே அவன் பாக்கெட்டில் அடிச்சிருக்கு. ஏய் தமிழன்டா, டேய் இப்போ வாடா வாடா இறங்குவோம்டா, கோதாவில் இறங்குவோம்டா, வாடா திருட்டு போய் வாடான்ட்டு இறங்கிட்டான். தகராறாகி ஒரு வழியாக பிரித்து அவனுக்கு ஃபோனையும் செல்ஃபோனையும் போட்டு எட்டுத்தானுங்களாம் ஓட்டம் விரட்டினாங்களாம் மக்கள். இப்படி ஒரு நிஜ சம்பவம் நடந்திருக்கிறது என்றால் இதுக்கு கை தட்டலைன்னா எதுக்கு தட்ட போகிறோம்? ஸோ ஒரு ஆக்ஷன் ஹீரோவுக்கு உண்டான விஷயம் அவருக்குள்ளே எப்போவுமே இருக்குது. அதை கரெக்டாக டேப் பண்ணி இன்னொரு டேரக்டர், இப்போ இந்த டேரக்டர் வந்து இவரை கொண்டாந்து போட்டார் உங்க முன்னாடி. இனிமேல் tamil திரையுலகம் அவரை நல்லா பயன்படுத்திக்கிட்டு அவர் ஒரு நல்ல ஒரு பாப்புலர் ஹீரோவாக வரணும்னு ஆசைப்பட்றேன். எல்லாரை பற்றி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். சார்லியை பற்றி நிறைய மேடைகளில் நிறைய சொல்லியிருக்கிறேன். நிக்கில் முருகனை பற்றி கூட நிறைய சொல்லிட்டேன். உங்களை பற்றி வேறு ஏதாவது நல்லதாக சொல்லட்டுமா? ஏன்னா நிறைய இருக்குது. வேறு ஏதாவது மிஸ் பண்ணிட்டேனா? ஏதாவது வேறு ஏதாவது சொல்லணுமா? ஓகே. அது கொஞ்சம் ஹீரோயின்ஸ் பற்றி, ஷீஸ் அ அமெரிக்கன் கேர்ள். அவங்க வந்து இதில் ஒரு கேரக்டர். இவருக்கு என் பையன் கட்டிக்கிட்ட பொண்ணு, அது என்னோட மருமகள்.
ஆனா சத்யராஜ் சாருக்கு பரிந்துரை பண்ணேன்.
யார் நெல்லை பாரதி குரல் மாதிரி கேட்குதே, வாங்க எங்கே இருக்கீங்க?
சத்யராஜ் சாருக்கு இந்த படத்தை நீங்கள் இது எனக்கு வேண்டாம், அவர் நடிக்கட்டும்னு சொன்னீங்க.
உண்மைதான். ஏன்னா இது ஒரு கம்பீரமான character. It speaks seldom but it acts more. அதனால் நிறைய பேசாமல் ஆனால் ஆக்ஷன்லேயே இறங்குற ஒரு கேரக்டராக இருக்குது. அதனால் இது சத்யராஜ் சார் மாதிரி ஒரு ஆஜானுபோகமான ஒருத்தர் போலீஸ் ஆஃபீஸரை நடித்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நான் சஜஸ்ட் பண்ணேன். பட் Vivek சொன்னார், சத்யராஜ் சார் போலீஸ் ஆஃபீஸராக நடிக்கிறாருன்னா நிறைய பார்த்துருக்கோம் சார், அவர் இப்படி தான் நடப்பார், இப்படி தான் பிஹேவ் பண்ணார், இப்படி தான் கண்டுபிடிப்பார், ஃபைட் பண்ண ஆடியன்ஸ் ஏற்றுப்பாங்க, அதெல்லாம் வந்து கிளிஷே ஆகிடும் திரும்பி திரும்பி பார்க்கும்போது.
Vivek மாதிரி ஒரு நகைச்சுவை நடிகர் வந்து இந்த சீரியஸ்க்கு கேரக்டர் இப்போ வந்து ஆடியன்ஸ் ரைப்பாக இருக்காங்க, புதுசாக எது பண்ணாலும் பார்க்க தயாராக இருக்காங்க. அவன் கேட்குறது அந்த 2 மணி நேரத்துக்கு எனக்கு என்கேஜ் பண்ண அவ்வளோதான். என்னை இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கவே போதும், யார் நடித்தா எனக்கு என்ன, எனக்கு கதை நல்லா இருந்தால் போதும், நடித்தா நல்லா போதும்னு கேட்குற அளவுக்கு ஆடியன்ஸ் இப்போ வந்து மெச்சூர்டாக இருக்காங்க. அதனால் நீங்கள் பண்ணுங்கள் சார்னு என்னை வற்புறுத்தினார் Vivek. அதுக்கப்புறம் தான் இந்த படத்தை பண்ணேன். வேற
ரகுமான் சாருக்காக ஒரு வருஷம் காத்து.
பழைய கதையெல்லாம் நோண்டுறாரு இவர். உண்மைதான் பாரதி, இந்த படத்தோடைய ட்ரெய்லரை ரகுமான் சாருக்கு காட்டினேன். ட்ரெய்லரில் it was a half completed teaser, we can say like that. Bits and பீசஸாக இந்த படத்தை கொஞ்சம் காட்டினேன். அவர் என்னுடைய நண்பர் என்பதால் அவரை சந்திக்க போயிருந்தப்போ காட்டினேன். அவர் சொன்னார், லுக்ஸ் இன்ட்ரெஸ்டிங் Vivek அப்படின்னாரு. டப்புன்னு அந்த கேப்பில் உள்ளே போந்தேன். சார் நீங்களே மியூசிக் போட்டுருங்களேன் சார், பசங்க சியாட்டில் பசங்க ஆசைப்படுறாங்கன்னு. நிச்சயமாக நான் ஒன்று பண்ணுறேன், படத்தை ஃபுல்லாக முடிச்சு எடுத்துகிட்டு வந்து என்னை பார்க்க சொல்லுங்கள் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அவங்களும் அதை ஃபாலோ பண்ணாங்க. பட் என்னென்னா அவருடைய டைட் ஷெட்யூலுக்காக இந்த சின்ன யூனிட் ரொம்ப நாள் வெயிட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் அவரே என்கிட்ட சொன்னார், Vivek this time it may take time, நான் இந்த இன்டர்நேஷ்னல் ஃபிலிம்ஸ்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் இங்கே கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு லேட் ஆகிடும் போல இருக்குன்னாரு. அதனால் they have their own talent Ram Gopal. So அதனால் அவரை வச்சு பண்ணியிருக்காங்க.
சியாட்டில்ல வந்து ரொம்ப சுத்தமா அந்த அட்மாஸ்பியர் அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது.
ஆமாம்
எதெல்லாம் நிஜமாவே மிஸ் பண்ணணுமோ அதெல்லாம் நான் மிஸ் பண்றேன் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்க. ஆக்சுவலா சென்னையில வந்து பாத்தீங்கன்னா ஒரே டஸ்ட், குப்பை அது இதுன்னு இருந்துச்சு. எங்க பார்த்தாலும் போஸ்டர்ஸ், வாட்டர் டேங்க்ல கூட ஒட்டியிருக்காங்க.
ஆமாம்,
இங்க ஒரு போஸ்டர் கூட நம்ம பார்க்க முடியல. பட் அதெல்லாம் நான் மிஸ் பண்றேன் அப்படின்றத ஏன் திரும்ப திரும்ப எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க? மத்தவங்க சொல்றது வேற, பட் நீங்க வந்து அதை சொல்றதுன்றது வந்து அதை ஜஸ்டிஃபை பண்ற மாதிரியே தெரியுது.
புரியல நீங்கள் சொல்கிறது எனக்கு.
அந்த படத்துல அந்த சாங்ல
அது அந்த ஃபாதர் கேரக்டர் சொல்லுது அதானே, இங்கே ஏதோ ஒன்று இல்லைன்னு சொல்கிறேன் அதானே, அதை சொல்கிறீங்களா?
பாட்டுல வந்து இந்த மாதிரி லிரிக்ஸ் வரும், அதாவது நான் மிஸ் பண்றேன், இதெல்லாம் மிஸ் பண்றேன், இந்த போஸ்டர் இதெல்லாம் மிஸ் பண்றேன், இதெல்லாம் மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் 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 ஆமாம்,
ஸோ இதெல்லாம் நிஜமாவே மிஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள், மிஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள், மிஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள்.
குயிக்க விஷயம். ஆமாம்,
நீங்களே அப்படி சொல்லும்போது இதெல்லாம் மிஸ் பண்ணவே கூடாதோ அப்படின்ற மாதிரி தோணுது.
ஆக்சுவலாக Vivek அதை சொல்லலை, அந்த அந்த ரிட்டையர்டு டிஐஜி இன்டெலிஜென்ஸ் தான் அதை சொல்கிற மாதிரி இருக்குது. அது ஒரு விஷயம்.
ரொம்ப சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி.
அது ஓகே, புரியுது புரியுது. பட் என்னோட சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸுங்கிறது ஆஃப் the screen தானே. இப்போ எல்லா படத்துக்குள்ளேயும் நான் மரம் நடுற மாதிரி ஒரு சீன் வைக்க முடியாதே இல்லையா? நான் இதுதான் இல்லை, நான் உங்களை அது மாதிரி நல்ல விஷயம். ஆனால் அது கிடைச்சதுன்னா அதுக்கான ஸ்பேஸ் எனக்கு எல்லா டேரக்டர் கொடுத்தாங்கன்னா அதை விட பெரிய விஷயம், பவர்ஃபுல் மீடியா வேறு என்ன இருக்குது கொண்டு போகிறதுக்கு, நல்ல விஷயம்தான். ஆனால் நீங்கள் சொல்கிற அந்த விஷயம் என்னென்னா, அங்கே வாழ்கிற இது வந்து என்னோட மைண்ட் வாய்ஸ் இல்லை, இது ஆக்சுவலாக டேரக்டரோட மைண்ட் வாய்ஸ். எப்படின்னா அவங்க எல்லாம் பல வருஷமாக அங்கே யூஎஸில் இருக்காங்க. அந்த ஒரு ஸ்டேட்டஸ் ஆஃப் லிவிங்கில் வாழ்ந்தால் கூட they are missing Tamil Nadu, they are missing Chennai. அது என்னமோ ஒன்று அவங்க மிஸ் பண்ணுறாங்க. அதை வந்து ஒரு லிரிக் வேல்யூவில் உள்ளே கொண்டாந்துருக்காங்க. Isn't it Vivek? You might have asked for this and got these lines இல்லையா?
நான் வந்து அதுக்கு வாய் கூட அசைக்கலை. அது it went at the background, it's a montage song தான். ஆனால் நீங்கள் இவ்வளோ தூரம் கேட்குறனால சொல்கிறேன், அங்கே எல்லாம் சுத்தமாக இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது, எல்லாம் சூப்பராக இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு அந்நியம் இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கும் போது பழகுறது, ஒரு நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பு தோளில் கேட்பட்டா மச்சான் எப்படி இருக்கேன்னு கேட்குற அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அங்கே இல்லை. எல்லாமே
நீங்க போன உடனே அந்த இடத்த இந்தியால இருக்க மாதிரியே ஃபீல் பண்ணிருப்பா அவ.
ஏன் நான் இங்கே ஏதாவது குப்பை போட்டுருவேனா? என்ன பார்த்தோன்னு ஏன் இந்தியா ஞாபகம் வந்துச்சு?
நீங்க எல்லாரும் சேர்ந்துருந்தா இப்ப நீங்களும் எல்லாரும் இந்தியால இருக்க மாதிரியே
யா, அஃப்கோர்ஸ் நீங்கள் சொல்கிறது யூனிட்டை சொல்கிறீங்க. Definitely they felt at home when I was there, I felt at home when we were there together. அது இருக்குது. ஏன்னா ஹோம்லேயே தான் இருந்தேன். ஏன்னா ஹோட்டலில் இருக்கிற டைமை விட இவங்களோட இருந்த நேரம் தான் ஜாஸ்தி. ஸோ அதனால் நல்லா கவனிச்சாங்க. வெரி குட் யூனிட்டுங்க. நான் இந்த மைக் வழியாக, இந்த ஊடகங்கள் வழியாக tamil திரையுலகத்தில் உள்ள முக்கியமான கதாநாயகர்களுக்கு ஒன்று சொல்கிறேன், இது நல்ல யூனிட்டு. இவங்க வந்து கதை சொன்னாங்கன்னா, இவங்க ப்ரொடியூஸ் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா, வந்து கேட்டாங்கன்னா கண்டிப்பாக ஓகே சொல்லுங்கள். You will be happy. One thing.
Sir
ப்ரொடியூசர்ஸ்லாம் ஒரு கேள்வி. எல்லாருமே டெக்கீஸா இருக்கீங்க நீங்க எல்லாருமே. அஸ் வெல் அஸ் அவரும் அந்த டென்ட் கோட்டால இருக்காரு. அந்த டென்ட் கோட்டா இருக்கவர் வந்து அஃபிஷியலா வந்து அவர் ஆன்லைன்ல படத்தை போடுறாரு. இப்போ இருக்கிறது வீடியோ பைரசின்னு ஒன்று இருக்கு. அது வந்து இங்கேருந்து எவ்வளோ ட்ரை பண்ணிட்டாங்க, எராடிகேட் பண்ண முடியல. நீங்க மைக்ரோசாஃப்ட்லாம் இருக்கீங்க, techie persons, is there any possibility to eradicate video piracy? ஏன்னா இது வந்து ஊரை ஏமாத்துற மாதிரி இருக்கு சார். பைரசி நான் ஒழிக்கிறேன், இவன் ஒழிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. முடியுமா முடியாது சார்?
கண்டிப்பாக முடியாது சார். இது ஆண்டவனால் மட்டும்தான் சார் முடியும். ஏன்னா இது என்ன பண்ணாலும் ஃபஸ்ட்டு மக்கள் தான் சார் மாறணும். இப்போ எதனால நாங்கள் டென்கோட்டா 5 வருஷத்துக்கு ஆரம்பிக்கும் போது கூட என்ன சொன்னாங்கன்னா, இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது, மக்கள்லாம் காசு கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. பட் இன்றைக்கி நாங்கள் 5th year anniversary, 5 years complete பண்ணியிருக்கோம். என்ன ரீசன்னா, பைரசியை ஒழிக்கணும்னா ஃபஸ்ட்டு அஃபோர்டபுள் ஆக்கணும். மக்களுக்கு வந்து ஒரு சீப்பான ப்ரைஸில் அவங்க பார்க்குற மாதிரி நீங்கள் அலோவ் பண்ணணும். இங்கே என்ன ப்ராப்ளம்னா, எல்லாம் ஒரு எக்ஸ்க்ளூசிவ் அந்த மாதிரி போகும்போது ஸோ மக்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஸோ நீங்கள் வந்து எல்லாம் இங்கே ஒரு டிவிடியே கிடையாது. ஏன்னா சேட்டலைட் வந்து அதை ஃபுல்லாக எக்ஸ்க்ளூசிவாக பண்ணிவிட்டு அந்த படத்தை டிவிடியே விடுறது கிடையாது. நான் மித்த ஸ்டேட்டில் இருக்குது. ஸோ அதனால் பைரசின்றது ஒழிக்கவே முடியாது. அது மக்கள் தான் மாறணும். மக்கள் தான் வந்துட்டு சரி ப்ரொடியூசர்ஸ் கிட்ட அது இப்போ ஏதாவது ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் வந்துச்சு அப்படின்னா டென்கோட்டா மாதிரி எப்படி எங்களை அங்கே சப்போர்ட் பண்ணுறாங்களோ இங்கேயும் நீங்கள் ஒரு பிளாட்ஃபார்மை சப்போர்ட் பண்ணிங்கன்னா பைரசின்றதே இருக்காது. நீங்கள் பைரசி பற்றி வரியே பண்ண தேவையில்லை.
அவர் சொன்னதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Vivek சார், இங்கே சார் கதை நாயகனாக நடிக்கீங்க.
சார்
இந்த Vellai Pookal என்ன கருத்து சொல்கிறது? வெள்ளை போட்டு நடுவில் ஒரு சிவப்பு கலர் வருது, என்ன அர்த்தம்?
அதை சொன்னா போச்சு, சொல்லிட்டா போச்சுங்கிறது வேற, சொல்லிட்டா போச்சு.
பூன்றது பொதுவாக மென்மையை குறிக்கும். ஆனால் இங்கே பூ வந்து சிவப்பு கலரில் இருக்குது. அது ரத்தமாக இருக்கலாம், கோபமாக இருக்கலாம், சமுதாயத்தின் மேலே உள்ள வெறுப்பாக இருக்கலாம், ஒரு பழி தீர்க்கும் உணர்வாக இருக்கலாம். இன்றைக்கி நாட்டில் அங்கங்கே சில விஷயங்களை பார்த்து எல்லா தாய்மார்களும் எல்லா தந்தைமார்களும் எல்லா இளைஞர்களும் அவனுக்கு என்னடா தண்டனை இன்னும் கொடுக்காம இருக்காங்களே அப்படின்னு கொதிக்கிறீங்கள நீங்கள். சில விஷயத்தை பேப்பரில் படிச்சுட்டு அந்த கோபத்துக்கு ஒரு பதில் இருக்கும் அந்த படத்தில். இப்படி ஒருத்தன் வரணும்டா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இப்படி சின்ன அதுக்கு மேலே பேசக்கூடாது, பேசினா தெரிஞ்சிடும். Thank you so much.